பாஜக மாநில தலைவர்கள் மற்றும் தேசிய கவுன்சில் உறுப்பினர்கள் தேர்தலுக்கான பொறுப்பாளர்களை கட்சியின் தேசிய தலைமை தற்போது அறிவித்துள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் பொறுப்பாளராக மத்திய மந்திரி கிஷன் ரெட்டி அதிரடியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே பாஜக மாநில தலைவராக இருக்கும் அண்ணாமலையே தற்போது மீண்டும் தொடர வாய்ப்பு உள்ளதாகவும், அப்படி அவர் மாற்றப்பட வேண்டும் என்றால் அதில் முதல் பெயராக தமிழிசை சவுந்தரராஜன் பெயர் அடிபடுவதாகவும் டெல்லி அரசியல் வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.